அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா இந்த ஆண்டு அந்த ஆண்டு எப்படி போகிறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலை மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில் பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, 2024 ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை தனுசு ராசி அன்பர்களுக்கு தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த 2024 காலகட்டத்தில் ஆண்டு கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகியவைகள் தங்களுடைய பலன்களை முக்கியத்துவமாக பார்க்கணும். அந்த வகையில சனி பகவான் தனுசு ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானம்னு சொல்ற மூணாவது இடம் சனிக்கு மிக அற்புதமான இடம். அதை விட தனுசு ராசியை பொறுத்தவரை இதுவரை இருந்த ஏழரை சனி விலகினதே பெரிய ஒரு நல்ல பலன்தான். ஏழரை சனி விலகினது மாத்திரம் இல்லாம மூணாவது வீட்டுல சனி வருது அப்படிங்கிறது ரொம்ப பலம் பொருந்திய அமைப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அற்புதமான பலன்களை தரப்போறார். நாலாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானம், நம்முடைய வாகனம், வீடு வாசல் போன்ற இடங்களை பற்றி சொல்லுகின்ற சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கொஞ்ச நாள் 4 மாசம் வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து ஆறாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற ருண ருத்ர ரோகஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். 10வது இடம் என்று சொல்லப்படுகின்ற ஜீவனஸ்தானத்துல கேது பகவான். ஆகவே இந்த அமைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல மூணாவது இடத்துல இருக்கிற சனி பகவான், எல்லா அமைப்புகளை விட இந்த சனி பகவான் மிக அற்புதமான பலன்களை தனுசு ராசிக்கு தரப்போறாங்க. நீண்ட நாட்களாக இருந்த கண்ணில் இருந்த பிரச்சனை, இல்லை கால் முட்டியில இருந்த பிரச்சனை, இதையெல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய முயற்சியினால் வெல்லப் போகிறார்கள். கண்ணில் இருந்த பிரச்சனை, கால் வலி, கைவலி போன்ற விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது சிகிச்சைனாலையா இல்லை உடற்பயிற்சினாலையா அப்படிங்கிறத விட சனியோட அமைப்பு அந்த நல்ல ஆரோக்கியத்துக்கான வழிமுறைகளை தரும். அதே நேரத்தில் மெதுவாக இருந்தாலும் சனியோட செயல்பாடு புதிய புதிய முயற்சிகளை நோக்கி செல்லும். இதுவரைக்கும் மந்தமா என்ன பண்றதுன்னே தெரியாம எதுவும் பண்ணாம இருந்தா போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்கள் புதிய புதிய முயற்சிகள், சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்வாங்க. அதுவும் இந்த மூணாவது இடத்துல சனி பகவான் வரும்போது தசாபுக்திகள் பலமா இருக்கிறவங்களுக்கு அவங்க எடுக்கிற முயற்சிகள் அள்ளி பணத்தை தரக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அல்லது அவங்களோட வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்பு முனையாக இந்த மூன்றாவது இடத்து சனி பலன்களை தரும். இன்னும் சொல்ல போனா சகோதரர்களிடமிருந்து நல்ல உதவிகள், ஆலோசனைகள், அவங்களோட ஆறுதலான எண்ணங்கள், இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தனுசு ராசி அதிபதி குரு பகவான் அவர் ஐந்தாவது இடத்திலும் ஆறாவது இடத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். அடுத்தது சுகஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் நாலாவது இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை அவ்வளவா தரமாட்டார். ஆனாலும் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவர் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால கெடுபலன்களை அதிகமாக தரமாட்டார். அல்லது கெடுபலன்களை தந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நன்மை ஏற்படுகின்ற வகையில் இருக்கும். குறிப்பா மாணவர்கள், படிக்கின்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு திசை திரும்புகின்ற வாய்ப்பு ஏற்படும். 10th வரைக்கும் நல்லா படித்த பையன் 11th திடீர்னு விளையாட்டில் ஆர்வம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுவோம். ஆனால் அந்த விளையாட்டு அவனை கை தூக்கி விடுகின்ற, நம்ம படித்து மார்க் வாங்கி கல்லூரிக்கு போகிறதை விட அந்த விளையாட்டின் மூலமாக கல்லூரியில் அட்மிஷன் கிடைக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். மார்க்கு குறைஞ்சது வருத்தம் தான், ஆனால் அந்த விளையாட்டு தான் நமக்கு கை கொடுத்து நம்மளை வந்து கல்லூரியில் அட்மிஷன், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நமக்கு ஒரு அட்மிஷன் கிடைக்கிற சூழ்நிலை பார்க்கலாம். வீடு வாசல் போன்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வீடு விற்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம வீடு விற்கிறத கொஞ்சம் தள்ளி போடுவோம். அப்போ அந்த வீடு வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக பணத்தை தருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே இந்த ராகு பகவான் நாலாவது வீட்டில் இருந்தாலும் சில கெடுபலன்களை முதல்ல தந்தாலும் அதோட முடிவு என்பது சுபமாக இருக்கும், நமக்கு ஆறுதலாக இருக்கும், நமக்கு ஏற்றவாறு இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததை விட நன்மைகளை மறைமுகமாக இந்த ராகு பகவான் தரப்போறார். ஆகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூணாவது வீட்டில் அற்புதமான பலன்களை சனி பகவான் தந்ததைப் போல ராகு பகவானும் மறைமுகமாக ஓரளவிற்கு நன்மைகளை தான் செய்யப்படுறார். தாயாருடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அல்லது தாயாருடைய உடல் நலம் சார்ந்து மருத்துவ செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். அல்லது தாயாருடைய உடல் நலம் காரணமாக எதிர்பாராத அலைச்சல்கள், நம்முடைய வேலையில ஒரு குந்தகம் ஏற்படுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். ஆனால் எல்லாமே நல்லதுதான். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே ராகுவினால் செய்கின்ற செயல்பாடுகள் எல்லாமே முடிவில் சுபமாக முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.